வணக்கம் மக்களே. அதாவது இந்த கூமுட்டை கூமுட்டைன்னு சொல்லி கோழியோட அழுகிமான முட்டை தான் நாம் வந்து பார்த்துருப்போம். அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அது இல்லாமல் இன்னொன்று ஒரு உண்மை ஒன்று இருக்குது அதில். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காக்கா இருக்கு இல்லைங்களா, அந்த காக்கா வந்து கூடு கட்டி முட்டையிட்டு அடை காத்துட்ருக்கும். அப்போ அந்த சமயத்தில் வந்து இந்த குயில் வந்து தனியாக வந்து கூடு கட்டி முட்டையிட தெரியாது அதுக்கு. அப்போ என்ன பண்ணும், அந்த குயில் வந்து அதில் வந்து முட்டையிடுறதுக்கு பெண் குயில் வந்து ஒரு பக்கமாக மறைஞ்சிருக்கும். இந்த ஆண் குயில் வந்து அந்த காக்காவோட சண்டை போட்டு, அந்த பெண் காக்காயோட சண்டை போட்டு அந்த அடகாத்துக்கிற இடத்துல இருந்து அதை கடத்தி சண்டை போட்டு ரொம்ப தூரம் கொண்டுட்டு போயிடும். அப்போ அந்த ரொம்ப தூரம் போகும்போது, ஆனால் ரொம்ப தூரம் போனாலும் அந்த ஆண் குயிலோட பார்வை வந்து அந்த கூட்டிலேயே தான் இருந்துகிட்ருக்கும். ஏன்னா தன்னுடைய பெண் குயில் வந்து அதில் வந்து முட்டை எடுத்துகிட்டு போகிற முட்டையிட்டுட்டு போகிற வரலும் அதோட சண்டை கட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வந்து அது வந்து அந்த பெண் குயில் வந்து முட்டையிட்டுட்டு போயிடும். அப்போ அந்த முட்டையிட்டுட்டு போன பிறகு இந்த காக்கா திரும்ப வந்து அடகாக்க வரும். அந்த அடகாக்க வரும்போது அதுக்கு உண்மையிலே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது காக்காய்க்கு தான், காக்காவுடைய மனநிலைக்கு தான் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த குயிலோட முட்டை வந்து ரெண்டுமே வந்து ப்ளூ கலரில் இருக்கும். காக்காவோட முட்டை வந்து வெள்ளை கலரில் இருக்கும். ஏன்னா இதை வந்து நான் வந்து நேரடியாக நான் பார்த்துருக்குறேன். அதாவது அது இந்த மாதிரி சண்டை போட்டு இது பண்ணதெல்லாம் கூட நான் பார்த்துருக்குறேன். அதே போல் வந்து அதனுடைய முட்டை வந்து நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். அது முட்டையிட்டு இருக்குது. அப்போ காக்காவுடைய முட்டை வந்து வெள்ளையாக இருக்கும். அதனுடைய முட்டை வந்து ப்ளூ கலர், வான ப்ளூ கலரில் இருக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அது அந்த காக்காய்க்கு தான் தெரியும் திரும்ப வந்து. ஆனால் அது வந்து அடகாத்து என்ன மனநிலையில் வந்து சரி நம்ம முட்டைக்காக அதுவும் சேர்த்து இருக்குதா இல்லை என்ன எப்படிங்கிறது வந்து காக்காவுக்கு தான் தெரியும். ஆனால் அது வந்து இருந்து அதை அடகாத்து குஞ்சு பொரித்து அதுக்கு இரை கொடுத்து காப்பாற்றி வளர்த்து விட்ரும். அந்த போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடுங்கிற அந்த தமிழர் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கூட்டுக்குள்ளே வந்து திராவிடங்கிறது ஒன்று வந்து வளர்ந்து வந்துகிட்ருக்கு. அந்த குயில் போல தான் திராவிடம். நாம் ஆனால் குயில் வந்து குயில் பாடுது இனிமையாக இருக்கும் அப்படின்னு அதை தான் திராவிடமும் செஞ்சிட்ருக்கு. அது பார்க்கறதுக்கு ஷோ பண்ணிடும், அப்படியே எல்லாத்தையும் அப்படியே வந்து காக்கிற மாதிரி சேர்த்து பிரித்து வைக்கும், எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி சேர்த்து பிரித்து வைக்கும். அப்போ என்னென்னு நம்மளை பிரித்து வச்சு அது வந்து அதில் சந்தோஷமாக வாழும். அப்படி தான் அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஆண்டுக்கிட்டு இருக்குது. இதை நம்ம தமிழராகிய நாம் அதெல்லாம் தெரியாமல் வளர்த்து.